தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எழுபத்தி ஐந்து, அரண். குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. முற்றியும் முற்றாது எறிந்தும் மறைப்படுத்தும் பற்றற்கு அரியது அரண்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், முற்றுகையிட்டும் முற்றுகையிடாமல் பதுங்கி போரிட்டும் எப்படியும் பகைவர் கைப்பற்ற இடங்கொடுக்காமல் காக்கத்தக்க வலிமை மிக்கதே அரண் ஆகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நாம் பதுங்கி போரிட்டு எதிரிகள் நம்மை கைது செய்யாமல் நம்மை போர்க்களத்தில் வலிமையாக காப்பது அரண் என்றும் சுவரே. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.